இப்போ இந்த மீன ராசிக்காரங்களுக்கு இந்த புத்தாண்டு பலன் எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். இந்த புத்தாண்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சனீஸ்வர பகவான் பன்னிரெண்டாம் வீட்டை விட்டுட்டு ராசிக்குள்ளே வந்தாச்சு. கொஞ்சம் என்னன்னா அந்த ஒரு பன்னிரெண்டாம் வீடு விட்டுட்டு பன்னிரெண்டாம் வீட்டில் இருக்கிற அளவுக்கு கெடுதல் வந்து செய்ய மாட்டார் சனீஸ்வர பகவான். ராசியில் இருக்கிற சனீஸ்வர பகவான் ஏழரை சனி தான் இருந்தாலுமே சரி, பன்னிரெண்டுல சனி ரெண்டுல சனி விட ஒன்றுல சனி கொஞ்சம் ஓரளவுக்கு பெட்டர் ரிசல்ட்ஸ்ன்றது கொடுப்பாருங்க அவங்களுக்கு. இப்போ ஒன்றாம் வீட்டில் இருக்கக்கூடிய சனீஸ்வர பகவான் வந்து கொஞ்சம் உங்களுக்கு என்னன்னா அலைய வைப்பார், பாடியை வந்து பாடியை கம்ஃபர்டபுளாக இருக்க விட மாட்டார். சில பேருக்கு என்னன்னா முக்கியமாக குழந்தைங்கன்னு வச்சுக்கோங்க, காலில் அடிபடுறதோ கையில் அடிபடுறதோ முட்டியில் அடிபடுறதோ இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும். இல்லை ஹெல்த் இஷ்யூஸ்ன்றது வரும். கே வயசானவங்க இருந்தால் ஹெல்த் இஷ்யூஸ் வரும். இல்லைன்னு வைங்க, சில பேருக்கு வந்து என்ன மாதிரி இஷ்யூஸ் வரும் பார்த்தீங்கன்னா இந்த பாடி பாடி வந்து அலைய வைப்பார் சனீஸ்வர பகவான். எப்படின்னா ஃபார் சப்போஸ் நீங்கள் வந்து நீங்கள் ஒர்க் பண்ணிட்டு இருக்கிற ஆஃபீஸ் வந்து திருவான்மையூர்லையோ மிட் சென்னையிலையோ இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. நீங்கள் என்னமோ ஒரு தங்கு செங்கல்பட்டு டிஸ்ட்ரிக்டில் தங்கிட்டு இருக்கீங்க. ஸோ டெய்லி வர்றதுக்கு ஒரு டூ ஹவர்ஸு, போகிறதுக்கு ஒரு டூ ஹவர்ஸ் ஒரு ஜ ஜர்னின்றது இருக்கும். ஸோ இங்கே என்னன்னா நைன் ஹவர்ஸ் ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க, எக்ஸ்ட்ரா ஃபோர் ஹவர்ஸ் ஜர்னி பண்ணிட்டு இருக்கீங்க, மொத்தமாக சேர்த்து தேர்ட்டீன் ஹவர்ஸ் நீங்கள் பிஸியாக ஒர்க்குக்கு தான் கொடுத்துட்ருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க. ஸோ அந்த மாதிரி பாடியை கம்ஃபர்டபுளாக இருக்க விட மாட்டார் சனீஸ்வர பகவான். அது ஓரளவுக்கு உங்களுக்கு நல்லது தான் சொல்லணும். எதுக்குன்னா பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் மூணாம் வீட்டை விட்டுட்டு நாலாம் வீட்டுக்கு வருவார் குரு பகவான். மன நிம்மதி கிடைச்சிரும், அம்மா கூட ரிலேஷன்ஷிப்பு நல்லா இருக்கும் இந்த டைம் பீரியட்ல. நாலாம் வீடு மன நிம்மதிக்கு சம்மந்தப்பட்ட வீடு. அது வந்து என்னன்னா அர்த்தாஷ்டம குருதோஷம்னு சொல்லுவாங்க. அது இருந்தாலுமே சரி, நாலுல குரு வரும்போது பீஸ் ஆஃப் மைண்ட்ன்றது உங்களுக்கு கிடைச்சிரும். நாலாம் வீட்டிலிருந்து வந்து பத்தாம் வீட்டு மேல பார்வை வைப்பாரு குரு பகவான். பத்தாம் வீடுன்னு பார்த்தீங்கன்னா தொழில் வீடு. உங்களுக்கு ஒரு அளவுக்கு என்னன்னா தொழில் வகையில கொஞ்சம் நலமா இருக்குது. இன்கேஸ் கடந்த ரெண்டு வருஷங்களா தொழில் வகையில் நல்லா போகவே இல்லைன்னு வச்சுக்கோங்க, இந்த டைம் பீரியடில் உங்களுக்கு நல்ல பலன்கள்ன்றது அமையும். ஸோ அதனால் என்னன்னா ஃபார் சப்போஸ் நீங்கள் ஒரு ஃபோட்டோ ஸ்டூடியோ வச்சுருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க, இந்த வருஷம் வந்து உங்களுக்கு நல்லா கொஞ்சம் ஒர்க் அது கிடைச்சிட்டு இருக்கும். இப்போது இந்த நைட்டு வந்து காஞ்சிபுரத்தில் ஒரு கல்யாணம் இருக்குது, அது ஷூட் பண்ணிட்டு வரணும்னு வச்சுக்கோங்க. நாளைக்கு காலையில் வந்து தாம்பரத்தில் இன்னொரு பர்த்டே ஷூட் இருக்கும் சொல்லுவாங்க. எப்படின்னா அந்த வந்துட்டு தூங்கிட்டு போகிறதுக்கு கூட உங்களுக்கு டைம் இருக்காது. அந்த அளவுக்கு என்னன்னா கண்டினியூஸாக அலையிற மாதிரி இருக்கும். பட் அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு ஒர்க்கும் கிடைச்சிரும். இப்போது கடந்த ரெண்டு வருஷங்களாக லாஸஸ் அனுபவிச்சிருப்பீங்க, எக்ஸ்பென்சஸ் அனுபவிச்சிருப்பீங்க, மன வகையில் பிரச்சனை அனுபவிச்சிருப்பீங்க. இந்த வாட்டி என்னன்னா உங்களோட உழைப்பு பாடி தான் கம்ஃபர்டபுளாக இல்லை, ஆனால் உழைப்புக்கு ஏற்ற மாதிரி பணம் வருது, ஒர்க்கு வருது, அந்த மாதிரி இருக்கும். கண்டினியூஸாக ஒர்க் பண்ண வைப்பார் சனீஸ்வர பகவான்.
இல்லைன்னு வைங்க, நீங்கள் ஒர்க் பண்ணுறதுக்கு விரும்பவே இல்லை, சும்மா உட்கார்றதுக்கு விரும்பிருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க. கட்டாயமாக வந்து பாடியில ரிலேட்டட் எயில்மெண்ட்ஸோ இல்லாட்டி வந்து ஆக்சிடென்ட் நடக்கிறதோ இல்லாட்டி இதுதான் காலில் அடிபடுறதோ இந்த மாதிரி பாடிக்கு தொல்லை கொடுப்பாரு. எது நல்லதுன்னு நீங்கள் தான் தேர்ந்தெடுத்துக்கோங்க. இன்கேஸ் லாஸ்ட் இயர்லேருந்து வந்து நீங்கள் பிரச்சனை ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கீங்க, ஒரு இடத்துல ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க, அது வந்து உங்களுக்கு பிடிக்காம போயிடுச்சு. இந்த வருஷம் வந்து என்னன்னா நீங்கள் வேலை மாறி போவீங்க. அந்த வேலை மாறி போன இடத்துல வந்து கொஞ்சம் உங்களுக்கு நல்லா அமையும். நாலில் குரு பகவான் இருக்கிறதுனால கொஞ்சம் உங்களால் ஓரளவுக்கு நிம்மதியாக வேலை பார்த்துட்டு இருக்கிற முடியும். பரவாயில்ல, கொஞ்சம் என்னன்னா ஒரு நல்ல விதமான ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் கிடைச்சது, கொலீக்ஸ் சர்க்கிள் கிடைச்சது, அந்த மாதிரி இருக்கும் உங்களுக்கு. நாலாம் வீட்டிலிருந்து எட்டாம் வீட்டை பார்ப்பார் சனீஸ்வர பகவான். ஸோ இந்த டைம் பீரியடில் குருவோட பார்வை வந்து சாரி நாலாம் வீட்டிலிருந்து எட்டாம் வீட்டை பார்ப்பார் குரு பகவான். ஸோ இந்த டைம் பீரியடில் குருவோட பார்வை எட்டு மேலே விழுது. எட்டுன்னா கொஞ்சம் ஆக்சிடென்ட்ஸு, ராசியில் சனி பகவான் இருக்காங்க, அதனால பார்த்துக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு வந்து உழைச்சிருங்க. இந்த வருஷம் வந்து வெற்றி உங்களுக்கு தான் அந்த மாதிரி இருக்கும். அப்படியே கொஞ்சம் சடன் ஈவெண்ட்ஸு, சடன் திங்ஸ்ன்றது உங்கள் வாழ்க்கையில் நடக்கிற மாதிரியான சூழ்நிலைன்றது தெரியுது. நாலாம் வீட்டிலிருந்து பன்னிரெண்டாம் வீடு பார்ப்பார் குரு பகவான். ஸோ பன்னிரெண்டாம் வீடுன்னு பார்த்தீங்கன்னா லாசஸ், எக்ஸ்பென்சஸ்க்கு சம்மந்தப்பட்ட ஹவுஸு. ஸோ எக்ஸ்பென்சஸ்ன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கும். இப்போ இந்த வருஷம் டோட்டலி எப்படி இருக்கும்னா வேலை பார்க்குறதுக்கு ஒரு இடம் அமையும், அது பீஸ்ஃபுல்லாகவும் இருக்கும், வேலையும் கிடைச்சிரும். பட் என்னன்னா உங்களுக்கு அதுக்கேற்ற மாதிரி எக்ஸ்ட்ரா எக்ஸ்பெண்டிச்சரும் இருக்கும். எவ்வளோ காசு சம்பாதிக்கிறீங்களோ அது எல்லாமே வந்து உங்களுக்கு எக்ஸ்பென்சஸில் போகுது. அந்த மாதிரி சூழ்நிலைன்றது இங்கே எனக்கு தெரியுது. பட் ஓரளவுக்கு வந்து கும்பராசிக்காரங்களுக்கு கொஞ்சம் இந்த குரு பெயர்ச்சி அப்புறமா நலமாக தான் இருக்கும். இப்போ கும் இந்த மீன ராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா எந்த இது இருக்குதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். இப்போ ராகு வந்து எந்த இடத்துல இருப்பார்? இப்போ ஓரளவுக்கு வந்து மீனராசிக்காரங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சிக்கு அப்புறமா நல்லது தான் நடக்க போகுதுன்னு எனக்கு தெரியுது. இப்போ மீனராசிக்காரங்களுக்கு வந்து ராகு பன்னிரெண்டுல போக போறாரு. பன்னிரெண்டுல இருக்கிற ராகு என்ன பண்ணி விடுவாருன்னா தூங்க விட மாட்டார், சுத்தமாகவே தூக்கம் இருக்காது. சில பேருக்கு வந்து என்னன்னா இந்த டெத்து இந்த மாதிரி சுச்சுவேஷன்ஸ் வர்றதுக்கான வாய்ப்புண்டு சில பேருக்கு. ஆனால் மோஸ்ட்லி நிறைய பேருக்கு வந்து பயம் பதட்டம் வர்றதுக்கான வாய்ப்புண்டு. எதுக்குன்னா ராசியில சனி இருக்கும்போது என்னன்னா கொஞ்சம் பயம் ஊற்றி விடுவார். எதுக்குன்னா சனி ராகு ரெண்டு பேருமே வந்து கோல்டு பிளானட்ஸ், பயந்து பயம் கொடுக்குற கிரகங்கள். ஸோ அதனால உங்களுக்கு ராசியில சனி, பன்னிரெண்டுல ராகு. ஸோ என்னன்னா பயம் கொடுப்பாங்க, பதட்டம் கொடுப்பாங்க, சின்ன சின்ன விஷயங்களுக்கே வந்து பயந்துடுறது, பதட்டப்படுறது அந்த மாதிரி இருக்கும். ராகு ராசியில இருக்கும்போது என்னன்னா ராகு பன்னிரெண்டுல இருக்கும்போது தூங்க விடுவார். ஆனால் அது எப்படி இருக்கும்னா சப்கான்ஷியஸ் ஸ்லீப்பாக இருக்கும். நமக்கு கெட்ட கனவுகள் இந்த டைம் பீரியடில் வர்றதுக்கு வாய்ப்புண்டு. எதுக்குன்னா ராகு வந்து இல்லாதது உருவாக்கி காட்டுறவங்க ராகு. ஸோ சில வாட்டி நமக்கு என்னன்னா கனவுல கூட இது கனவு அண்ட் ரிலைஸ் ஆகிற மாதிரி இருக்கும். கனவு கனவுன்னாலே நமக்கு வந்து அது உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம் தான், நிஜத்து மாதிரி இருக்காது, அது ஒரு லாஜிக்லெஸ்ஸாக இருக்கும். ஆனால் ஒரு சில கனவுகள் இருக்கும் எப்படின்னா ரொம்ப லாஜிக்கலாக அப்படியே நடந்த மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரி கொஞ்சம் கெட்ட கனவுகள்ன்றது உங்களுக்கு வர்ற மாதிரியான சூழ்நிலைகள்ன்றது தெரியுது. எதுக்குன்னா பன்னிரெண்டால ராகு வந்து கொஞ்சம் உங்களை பயமூத்துவாங்க. அது எந்த அளவுக்கு ஆகும்னா, ஒருவேளை இந்த மாதிரி நிஜத்தில் நடக்க போகுதா என்னமோ, எனக்கு அதனால தான் இந்த கனவு வந்திருக்குதோ என்னமோ அந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் வர்றதுக்கான வாய்ப்புண்டு. கொஞ்சம் நடுவில் சப்கான்ஷியஸ் ஸ்லீப் பண்ணுறது இருக்கும். எப்படின்னா ஃபார் சப்போஸ் நீங்கள் பத்து மணிக்கு தூங்கிருக்கீங்கன்னா ரெண்டு மணிக்கு மூணு மணிக்கு ஏதாச்சும் ஒன்று வந்துட்டு எந்திரிச்சிட்டு இருப்பீங்க, அதுக்கப்புறமா தூங்க முடியாது, அந்த மாதிரி இருக்கும். இல்லைன்னு வைங்க, தூங்குறதே ஒரு ரெண்டு மணிக்கோ மூணு மணிக்கோ இருக்கும். அந்த மாதிரி தூக்கத்தை கெடுத்து விடுறாரு. சில பேருக்கு வந்து ஃபாரின் டிராவல்ஸ் பண்ணுறதுக்கான யோகம் கிடைப்பதுக்கு வாய்ப்புண்டு. பன்னிரெண்டுல ராகு இருக்கிறதுனால வெளிநாட்டு யோகம் வந்து அமையுது. சில பேருக்கு பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டுல ராகு வரும்போது டெத்துன்றது நடக்கிறதுக்கான வாய்ப்புண்டு. எல்லாத்துக்குமே இல்லை. ஃபார் சப்போஸ் உங்கள் பேரண்ட்ஸ் மீன ராசிக்காரங்களாக இருக்காங்க, எண்பத்தஞ்சு வயசு தாண்டி இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்களுக்கு வந்து இந்த டைம் பீரியடில் இறக்குறதுக்கான வாய்ப்புண்டுன்னு சொல்லிட்டு சொல்லலாம். இது மீனராசிக்காரங்களுக்கான புத்தாண்டு பலன். மற்றபடி இந்த புத்தாண்டு மீனராசிக்காரங்களுக்கு எல்லா விதமான நல்ல பலன்கள் கொடுக்கணும்னு சொல்லிட்டு அந்த கடவுள்கிட்ட வேண்டிக்கிட்டு சர்வே ஜனா சுகினோபவந்து.